ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நிறைய சுவிட்ச் பாக்ஸ்லாம் இருக்கா? உங்களுக்கே ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கும், லைட்டாக, ஃபேனா, டியூப் லைட்டா, இல்லை குண்டு பல்பா அப்படின்னு. அதனால் நான் வந்து ஒரு ஏதாச்சும் சொல்யூஷன் இருக்குமான்னு பார்த்தேன். அப்புறம் தான் வந்து மீஷோவில் வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் இருந்துச்சு. ஒரு ஒரு டிசைனும் ஒரு 20 பீசஸ் வந்து வச்சுருக்காங்க. டோட்டலாக 540 பீசஸ் வரைக்கும் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா எல்லா மாடலும் இருக்கும். Exhausted fan, ceiling fan, bulb, fridge, calling bell, அது போல் எல்லாமே இருக்கும். நம்ம வந்து எந்த சுவிட்சுக்கு எதுன்னு சொல்லிட்டு ஒட்டிக்கிட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் நம்ம எல்லா சுவிட்சும் ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி போட தேவையில்ல. நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் ஒரு லுக்காக இருக்கும். அதனால் உங்கள் வீட்டுக்கும் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட் நான் வெறும் ஒரு 100க்கு தான் வாங்கினேன் இந்த ஸ்டிக்கர்ஸை. 540 டிசைன்ஸ் இருக்கும். நான் வேணால் லிங்க்கை வந்து ப்ராடக்டோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்களும் இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ராடக்ட் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிறைய டிசைன்ஸும் இருந்துச்சு. ஹீட்டர், அப்புறம் ஃப்ரிட்ஜு, ஏசி எல்லாமே இருக்குது. மிக்ஸி அது போல் நிறையா இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு மைனஸ்னால் நம்ம அதிகமாக தேவைப்படுற ஸ்டிக்கர்ஸ் வந்து அதிகமாக தந்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதே போல் கெஸ்ட்டு யாராச்சும் உங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து ஈஸியாக இது புரியும். நீங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்க தேவையில்ல அந்த சமயத்தில் இது லைட்டு இது ஃபேனு அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லாவே கம் வந்து நல்லாவே பேஸ்ட் ஆகிருக்கு சுவிட்சஸில். Thank you for வாட்சிங் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.